வாணியம்பாடியில போன வாரம் வெள்ளிக்கிழமை ஜும்மா தொழுகைக்காக நான் ஆம்பூர்ல பணிகளை முடிச்சுட்டு வாணியம்பாடியில் உள்ள நிர்வாகிகளை பார்க்கும் பொழுது தொழுகை நேரம், அதனால அங்கே போயிட்டேன். வாணியம்பாடியில பள்ளிவாசல்ல ஜும்மா தொழுகை, தொழுகை முடிந்ததுமே பிரார்த்தனை பண்ணுவாங்க. பிரார்த்தனை பண்ணுவதை விட ரொம்ப முக்கியமான தகவல் அப்படின்னு அறிவிச்சாங்க. இப்போ நானுமே கூர்ந்து கவனிச்சு என்ன முக்கியமான விஷயம்னு அப்போ பார்த்தா ஒரு நோட்டீஸை வச்சுக்கிட்டு இன்றைக்கு மாலை ஆறு மணிக்கு திமுகவுடைய கதிர் ஆனந்த் எம்பி கலந்துக்கிறாரு, முஸ்லீம் லீக்குடைய தலைவர்கள் கலந்துக்கிறாங்க, தமிமுன் அன்சாரி கலந்து கொள்கிறார், மத்திய அரசு கொண்டு வந்த வக்ஃபு திருத்த சட்டத்தை எதிர்த்து ஒரு பேரணியும் பொதுக்கூட்டமும் நடைபெறுகிறது, இந்த தொழுகைக்கு வந்த எல்லோரும் நிச்சயமாக அங்கு வந்து கலந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு ஒரு மத குரு அறிவிக்கிறாரு மசூதியில பிரார்த்தனை செய்ய வேண்டிய நேரத்துல. இது எவ்வளவு பெரிய ஆபத்தான விஷயம். இது முதல்ல இஸ்லாமிய நம்பிக்கைக்கே எதிரானது, இப்படி அறிவிக்க கூடாது. திருக்குரான் சொல்லுகிறது, வ அன்னல் மசாஜிது லில்லா ஃபலா ததுஉ மா அல்லாஹி அஹதா. பள்ளிவாசல்கள் என்பது அல்லாஹுக்கு சொந்தமானது, இறைவனுக்கு சொந்தமானது. அங்கு இறைவனையினுடைய பெயரை தவிர வேறு பெயர்களை கொண்டு பேசக்கூடாது, அழைக்கக்கூடாது. எங்க இங்க இருந்து கதிரானந்த் எப்படி வருவார்? பள்ளிவாசல் எப்படி அனௌன்ஸ் பண்ணலாம்? பள்ளிவாசலுக்குள்ள இருந்துகிட்டு மத்திய அரசினுடைய திட்டத்தை எதிர்ப்பதற்கு ஆள் சேர்க்கறதுக்கு எப்படி நீங்க வந்து அறிவிப்பு செய்யலாம்? இது எவ்வளவு ஆபத்தான ஒரு முடிவு. இது மாதிரி செய்வதன் மூலமாக நீங்க வெளிப்படையாக ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களும் ஏதோ மதவாதத்தை, அரசியலை முழுக்க முழுக்க மசூதியிலே பேசுறாங்கன்னு அந்த விஷயத்தை உண்மைப்படுத்துற மாதிரி தானே இருக்கு. அதனால தொழுகை முடிச்சு வெளியே வந்ததுமே அந்த மசூதியினுடைய தலைவரை நான் அழைத்தேன். அழைத்து கேட்டேன், இது உங்களுக்கு தவறா தெரியலையா? இப்படி நீங்க செய்தீர்கள் என்றால் ஹிந்துக்கள் எல்லாம் பார்க்கும்போது என்ன மசூதின்னு வச்சுக்கிட்டு மத்திய அரசுக்கு எதிராக இவர்கள் வந்து உள்ளுக்குள்ளாரையே ஆள் பிடிக்கிற வேலையை பார்க்குறாங்கன்னு நினைக்க மாட்டாங்களா? உங்களுக்கு உடன்பாடு இல்லை, அதை ஜனநாயக முறையில நீங்க எதிர்ப்பு தெரிவிக்கணும்னா மசூதிக்கு வெளியே நின்று ஒரு நோட்டீஸ் கொடுங்க, மசூதிக்கு வெளியே இருந்து கூட ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுங்க. அது கூட நீங்க ஒரு சார்பாக தான் பண்ணுவீங்க. மத்திய அரசு கொண்டு வந்த இந்த வக்ஃபு திருத்த சட்டம் இஸ்லாமிய சமூகத்துக்கு நன்மை பயக்கும் அப்படின்னு நாங்க வந்து நோட்டீஸ் கொடுத்தா, பாஜகவினர் கொடுத்தா ஏத்துக்க மாட்டீங்க, எதிர்ப்பீங்க. பரவாயில்லை, குறைந்தபட்சம் நீங்களாவது ஜனநாயகத்தின் அடிப்படையில கொஞ்சம் கொடுத்து நோட்டீஸை வெளியில கொடுத்து மசூதிக்கும் அரசியலுக்கும் சம்பந்தம் இல்லை, மதத்திற்கும் அரசியலுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு நீங்க காட்டணும். ஆனா நீங்க இப்படி பச்சையா இப்படி செய்றீங்களே, இது எவ்வளவு பெரிய தவறான விஷயம்னு சொல்லி இது போன்று செய்யாதீர்கள் என்று அவருக்கு அறிவுரை வழங்க வேண்டியது என்னுடைய கடமை. அதை நான் செய்தேன். நான் கொடுமை என்னன்னா, மசூதிக்குள்ளார வக்ஃபு திருத்த சட்டத்தை மத்திய அரசு கொண்டு வந்திருக்கிறது, அதை எதிர்க்க வேண்டும் என்பதற்கு பகிரங்கமாக அறிவிப்பு செய்கிறார்கள். அதுக்கு பேர் அரசியல் இல்லையாம். அதை வந்து ஆதரிக்கக்கூடியவர்களாக இன்றைக்கும் திமுகவினர் இருக்கிறாங்க, முஸ்லீம் லீக் இருக்கு, இதே எஸ்டிபிஐ தமுமுக ஆதரிக்கிறது. முருக பக்தர்கள் மாநாடு என்று சொல்லி நடத்தினா, ஆ பார்த்தீர்களா மதத்தை அரசியலோடு கலக்கிறார்கள் என்று துள்ளி குதிக்கக்கூடிய சில அறிவுகட்ட மடையர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஆதரவாக அங்கேயும் போய் நாலு இஸ்லாமியர் நிற்கிறது அதை விட கொடுமையா இருக்கு. நான் கேட்கிறேன், முருக பக்தர்கள் மாநாடு என்பது ஒரு பொது வெளியில் நடத்தின மாநாடு.
ஒரு அமைப்பு நடத்துற மாநாடு, அது முறையாக நீதிமன்றத்தில் அனுமதி வாங்கி நடத்துற மாநாடு. அந்த மாநாட்டிலேயே அரசியல் வந்துடக்கூடாதுன்னு இவ்வளவு ஆர்ப்பரிக்கிற திமுகவுடைய எலும்பு துண்டுகள் எல்லாம் மசூதிக்குள்ள பகிரங்கமாக மத்திய அரசின் சட்டத்தை எதிர்ப்பதற்கு ஆள் திரட்டி கொண்டு இங்க கூட்டம் நடக்குது, இங்க பொதுக்கூட்டம் நடக்குது, இங்க பேரணி நடக்குது வாங்கன்னு சொன்னா அதை வந்து ஆதரிப்பதும் அதை எதிர்க்காமல் இருப்பது, இதுல எது மதவாதம்? இதை வேலூர் இப்ராஹிம் பேசினா பார்த்தீர்களா, சொந்த சமூகத்திற்கு எதிராக பேசுறார், இஸ்லாமிய மக்களுக்கு எதிராக பேசுறாருன்னு. நான் இஸ்லாமிய மக்களுக்கு எதிராக பேசல, நான் நியாயத்தை பேசுறேன். நீ அதை தவறுன்னு சொல்ற. ஒரு பொது வெளியில நடத்துவதை முருக பக்தர்கள் மாநாடு, அரசியல் மாநாடு அப்படின்றது நீ அடையாளப்படுத்துற. ஆனா அது பக்தி மாநாடுன்னு அவங்க சொல்றாங்க. ஆனா மசூதி என்பது முழுக்க முழுக்க பக்திக்குரியது. அதுல வெளிப்படையாகவே திமுகவுடைய கதிரானந்த் வரான்னு பேசுறது இது என்ன நியாயம்? அயோக்கியத்தனம் இல்லையா? நான் கூப்பிட்டு அவரை வந்து நான் ரெக்வஸ்டாக தான் சொன்னேன் அவர்கிட்ட, நான் வந்து உங்கள்கிட்ட கோரிக்கையாக வைக்கிறேன், தயவு செய்து இப்படி செய்யாதீங்க அப்படின்னு சொன்னேன். இதுல கொடுமை என்னன்னா, இதை நடத்த ஜவாஹிருல்லா மதுரையில் ஒரு பெரிய மாநாடு போடுறாரு, அதே மாதிரி வாணியம்பாடியில் ஒரு பெரிய மாநாடு போடுறாங்க. இவன் மாநாடு போட்டு யாரை இவர்கள் அழைக்கிறார்கள்? சாதாரண கூலி வேலை செய்கிற ஒரு இஸ்லாமியரையும், அதே மாதிரி ரோட்ல வந்து ஆட்டோ ஓட்டுற ஒரு இஸ்லாமியரையும், ஒரு பிளாட்ஃபார்ம்ல கடை வச்சுக்கிட்டு அன்னன்னைக்கு பழைக்கிற இஸ்லாமியரையும், கூலி தொழிலாளியா உள்ள இஸ்லாமியர், இவனெல்லாம் பயமுறுத்தி இடத்த பிடிங்கிருவாங்க இடத்த பிடிங்கிருவாங்கன்னா இது பாருங்க, அவன் இடத்தையே பிடுங்க போறாங்க. ஒரு இயல்பா அவன் இடத்த பிடுங்கல, அப்ப அவனுக்கு பெரிய டச் கிடையாது. அவன் என்ன சொல்றாங்கன்னா, இடத்த பிடிங்கிருவாங்கன்னா மசூதியை பிடிங்கிருவாங்க, இடத்த பிடிங்கிருவாங்கன்னா உங்களோட அடக்கம் என்ற கபர்ஸ்தான் என்ற அடக்கத்தலத்தையே பிடிங்கிருவாங்கன்னு சொல்லும்போது அவனுக்கு ஒரு பயம் வரும்ல, அந்த பயத்தோடு கொண்டு போய் உட்கார வைக்கிறாங்க. ஒன்றும் தெரியாத அவனை மூளை செலவை செய்கிறார்கள். நான் கேட்கிறேன், ஜவாஹிருல்லாவோ நவாஸ்கனியோ முஸ்லீம் லீக்கோ திமுக திருடர்களோ யாராக வேண்டுமானாலும் இருங்க, நீங்கள் யோக்கியவானா இருந்தா வக்ஃபு திருத்த சட்டம் இஸ்லாமியர்களுக்கு எதிரானதுன்னு பொதுக்கூட்டம் போட்டு பேசக்கூடியவர்கள், இஸ்லாமியர்களை அச்சப்பட வைக்கக்கூடிய இந்த தலைவர்கள் நேரடியாக விவாதத்திற்கு வருவார்களா? நேரடியாக கருத்தியலாக சந்திக்க தயாரான அழைத்தா அதுக்கு வரவே மாட்டாங்க. வேலூர் இப்ராஹிமா அம்மாடி வரமாட்டேன் பின்னங்கால் படரில் அடிக்க ஓடி போகிறார்கள். கோழைத்தனமாக பேடிகளாக இருக்கக்கூடிய இந்த அயோக்கியர்கள் இஸ்லாமிய மக்களுக்கு முன்னால் ஒரு திறந்த வெளியில விவாதத்திற்கு வருவோம், அதை லைவ் போடுவோம், தமிழகம் முழுக்க பார்க்கட்டும், இஸ்லாமியர்கள் மட்டுமல்ல என் இந்து சொந்தங்களும் பார்க்கட்டும், மத்திய அரசு இஸ்லாமியர்களுக்கு கொண்டு வந்த இந்த வக்ஃபு திருத்த சட்டம் நியாயமானதா இல்லையா என்பதை வெளிப்படையா பேசுவோம். நான் நியாயமானது என்பதற்கு ஆதாரத்தை நிரூபிக்கிறேன். காங்கிரஸ் ஆட்சி காலத்துல இஸ்லாமியர்களுடைய சொத்து என்று சொல்லி அப்பாவி இந்துக்களுடைய சொத்துக்களும் எவ்வளவு அபகரிக்கப்பட்டது என்ப உண்மையை சொல்றேன். இஸ்லாமியருடைய சொத்துக்களை கூட திமுக உள்ளிட்ட பல கட்சிகள் இன்றைக்கு எப்படி அபகரித்து வைத்திருக்கிறார்கள் என்ற ஆதாரத்தை நான் கொடுக்கிறேன். வாங்க பேசுவோம்னு சொன்னா அதற்கு வர தகுதியற்ற வக்கற்ற இந்த இஸ்லாமிய தலைவர்கள் என்ற போர்வையில் இருக்கக்கூடியவர்கள் இஸ்லாமிய மக்களை அச்சுறுத்துவதற்கு இப்படி செய்தால் இதுக்கு பேர் மதவாதமா இல்லையா? இந்த மதவாதத்தை இவர்கள் செய்து கொண்டு, இந்த பாசிசத்தை இஸ்லாமிய மக்கள் மத்தியில விதைத்து கொண்டு இவர்கள் பாஜகவை மதவாதம் என்று சொல்லுவது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். எப்படி இவர்கள் இருட்டடிப்பு செய்கிறாங்க. அதனால இந்த சூழல் மாற்ற வேண்டும் என்றால் கருத்தியல் ரீதியாகத்தான் இதை பேச வேண்டும். கருத்தியல் ரீதியாக திமுகவோ அல்லது திமுகவை ஆதரிக்கிற வக்ஃபு திருத்த சட்டம் தவறு என்று சொல்லக்கூடியவர்கள் தாராளமாக வாருங்கள், ஒன்றாக அமர்ந்து பேசுவோம், மக்கள் உண்மை எதென்று புரிந்து கொள்ளட்டும். அன்றைக்கு இஸ்லாமியர்கள் புரிந்து கொள்வார்கள். இஸ்லாமியர்களும் கேள்வி கேட்க ஆரம்பிக்கணும். ஏப்பா அவங்க நியாயம் சொல்றாங்க, நீ தப்புன்னு சொல்லி எங்க கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்க, நீங்க ரெண்டு பேர் பேசுங்கப்பா, அதுல எது சரி நாங்க புரிஞ்சுக்கிறோம். அப்படிதான் திருக்குர்ஆன் சொல்லுகிறது. அல்லதீன யஸ்தமிஊனல் கௌல ஃபயத்தபிஊனல் அஹ்சனா. ரெண்டு சாரார்கள் பேசட்டும், அதில் எது சிறந்தது என்பதை உண்மையான இறை நம்பிக்கையாளன் புரிந்து கொண்டு முடிவெடுப்பானு. நாங்கள் உண்மையான இறை நம்பிக்கையாளன், நீயும் பேசு, வேலூர் இப்ராஹிமும் பேசட்டும், ஒரு திமுக காரன் வா பேசு, ஜவாஹிருல்லா வா வேலூர் இப்ராஹிம் கூட பேசு அப்படின்னு இஸ்லாமிய சமூகம் சொல்லணும், சொல்லி இருக்கணும். ஆனா இஸ்லாமிய சமூகத்துல பல பேர் பயந்து கொண்டு இருக்கிறார்கள். அந்த பயத்தை உடைத்தெறிந்து இஸ்லாமிய சமூகத்தை தேசிய நீரோட்டத்தில் இணைக்க வேண்டும். அந்த மக்களும் தேசப்பற்றோடு இந்த தேசத்தின் வளர்ச்சியில் ஒரு பங்காக முன்னேற வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். அதனால் என்னுடைய முயற்சி தொடர்ந்து நடக்கும்.